மக்கள் வசிக்க முடியாத அளவிற்கு எந்த வசதியும் இல்லாத மண்டலமாணிக்கத்திற்கு மக்களை பறைசாற்றி குடியேற்றினார்கள். அதாவது இதனால் அறிவிப்பது என்னவென்றால், mandalamanikam கிராமம் ஒரு பொது நலத்துக்காக எடுக்கப்பட்டுள்ளது. இங்கே வருபவர்களுக்கு குடியிருக்க வீடும் உழுது பாடுபட நிலமும் வழங்கப்படும் என பல ஊர்களில் பறைசாற்றினார்கள். இதனை கேள்வியுற்ற மக்கள் அனைவரும் mandalamanikam கிராமத்திற்கு வரத் தொடங்கினர். இவ்வாறு வரப்பெற்றவர்களுக்கு தங்கள் குடும்பத்திற்கு ஏற்றாற்போல் வீட்டடி மனையும் அவர்களுக்கு தேவையான நிலமும் ஒரு வருடத்திற்கு பட்டா போட்டு கொடுத்தனர். இந்த அறிவிப்பின் மூலமாக பல இன மக்கள் இவ்வூருக்கு வருகை தந்ததால் இடமும் நிலமும் பூர்த்தியாகி கொண்டே இருந்தது. இதன் நிபந்தனை என்னவென்றால், தங்கள் நிலங்களில் விளையும் நெற்களஞ்சியங்களில் 1/3 பங்கு பாயாச கட்டளைக்கு கொடுத்துவிட வேண்டும். மீதமுள்ள 2 மடங்கினை உழுதவர் எடுத்துக்கொள்வதாகும். இவ்வாறு வரப்பெறும் நெற்களஞ்சியம் mandalamanikam அக்கரகாரம் தெருவிலுள்ள ராயர் சத்திரத்தில் மூட்டை மூட்டையாக கட்டி அவற்றில் எல்லாவற்றையும் ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். இவ்வாறு வரப்பெறும் நெல்லை கைக்குத்தல் மூலமாக அரிசியாக ஆக்கப்பட்டு ஒவ்வொரு சத்திரம் சாவடிக்கு அனுப்பி வைப்பார்கள். இதற்கிடையில் மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை, திருச்சுழி, மானாமதுரை மற்றும் பல மார்க்கங்களிலிருந்து ராமேஸ்வரம் வருவோருக்கு சத்திரம் சாவடி அமைக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு சத்திரம் சாவடி அருகில் சாதத்தை பாயாசமாக காய்ச்சி ஊறுகாயுடன் உண்ண கொடுப்பார்கள். யாத்திரிகள் இச்சத்திரம் சாவடிகளில் தங்கியிருந்து இளைப்பாரி பசியை போக்கிக் கொண்டு ராமேஸ்வரத்துக்கு செல்வார்கள்.